இப்போ prawn pickle செய்யறதுக்கு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். இதுக்கு சின்ன ப்ரான்ஸ் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். எனக்கு கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடச்சிது, நான் அதை தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அடுத்து இதுக்கு 25 பல் பூண்டு, அதாவது இந்த சைஸில் நான் வந்து 25 பல் பூண்டை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்து தாளிக்கும் போது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக ஒரு 15 பல் பூண்டு சின்ன சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து 20 காஷ்மீரி காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நார்மல் மிளகாய் இருந்தால் 15 யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இஞ்சி பூண்டு அதையும் கொஞ்சமாக துருவி வச்சுருக்கேன். ஏன்னா இஞ்சியும் சேர்த்துக்கிட்டா நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் நிறைய அரிஞ்சு வச்சுருக்கேன், ஆனால் நம்ம 2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துக்க போகிறோம். அடுத்து ஒரு 5 பச்சை மிளகாயை இந்த மாதிரி தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்மளுக்கு அந்த ப்ரானோட ரா ஸ்மெல் இருக்கு இல்லையா, கவிச்சி வாடை, அது இல்லாமல் இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து காஞ்ச மிளகாயும் தக்காளியும் வேக வச்சு தான் சேர்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம prawn pickle செய்யறதுக்கு நான் ஒரு கப்புக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். 3/4 கப்புக்கு நான் வினிகர் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் வெறுமிளகாய்த்தூள், 2 டீஸ்பூனுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு தக்காளி அப்படியே சேர்த்துக்கோங்க. நான் எடுத்து வச்சுருக்கிற 20 காஷ்மீரி காஞ்ச மிளகாயை உள்ளே சேர்த்துக்கிறேன். ஸோ இதை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ரான்ஸில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், மஞ்சத்தூள், வெறுமிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மேரினேட் பண்ணி வைப்போம். இதை ஒரு 2 ஹவர்ஸ் மேரினேட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எறா வறுத்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற எறாவை வறுத்துக்கலாம். இப்போது நம்ம எறாவை வறுக்கிறதுக்கு ஒரு மெயின் ரீசன் வந்து எறாலேருந்து தண்ணி விடும். எறாக்கு வந்து தண்ணி இல்லாமல் மாய்ஸ்சர் இல்லாமல் ட்ரை ஆக்கிறதுக்காக தான் நம்ம இப்போ வறுக்கிறோம். இது பாருங்கள், நல்லா தண்ணி விட்டுருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகி வந்ததும் எறாவை வெளியில் எடுத்துடலாம். ஸோ நல்லா வறுத்தாச்சு. ஸோ நம்ம ப்ரான்ஸை வெளியில் ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ ஒரு 15 நிமிஷம் வெந்திருக்கு. நான் தோல் எடுத்துட்டேன் பாருங்கள், தோல் தானாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். தக்காளி உள்ளே சேர்த்துக்கிறேன். அப்புறம் வெந்த காஞ்ச மிளகாயும் உள்ளே சேர்த்துக்கிறேன். சூடாக தான் இருக்குது, ஆனால் நம்ம வினிகர் சேர்த்து அரைக்க போகிறதுனால நல்லா அரைஞ்சு வந்துடும். இதில் நான் வந்து 3/4 கப் வினிகர் சேர்த்துருக்கேன், கிட்டத்தட்ட 200 ml. இப்போ இதை நான் மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது சட்டி வச்சுட்டேன். ஒரு கப்புக்கு கொஞ்சம் தான் கம்மியாக இருக்குது நல்லெண்ணெய், அப்படியே சேர்த்துருங்க. நான் அந்த ப்ரான் வறுத்த எண்ணெய் இருந்தது இல்லையா, ஒரு ஸ்பூன் இருந்தது மீதி, அதையும் இதில் சேர்த்து வச்சுருந்தேன். ஏன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும்னு. நீங்கள் பார்க்கும்போது தான் உங்களுக்கு நிறைய எண்ணெய் இருக்க மாதிரி இருக்கும். இவ்வளோத்தையும் சேர்த்து நம்மளுக்கு கெட்டு போகாமல் 6 மாதம் வரைக்கும் இது இருக்கும். அதுக்காக தான் இவ்வளோ எண்ணெய் சேர்க்குறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஆனால் ஒரு மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக கெட்டு போயிடும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் ஒரு டீஸ்பூன் கடுகு மட்டும் சேர்க்குறேன். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு 15 சின்ன பூண்டு அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் இஞ்சி பூண்டு இது ரெண்டுமே நான் சேர்க்குறேன். நான் துருவி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 5 பச்சை மிளகாயை தூளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பெரிய 5 பச்சை மிளகாய், அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். இதனால் அந்த எண்ணெய்க்கு ஒரு அற்புதமான ஃப்ளேவர் கிடைக்குங்க. இப்போ இதுலேயே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா பூண்டு பேஸ்ட், அதை சேர்த்துக்கிறேன். 25 பல் பூண்டை அரைச்சி நான் இதிலே சேர்த்துக்கிறேன். நீங்கள் காஞ்சி மிளகாயோடையும் அரைக்கலாம். பாருங்கள், இவ்வளோ எண்ணெய் ஊற்றுனதுக்கு கரெக்டாக இருக்கு இல்லையா? ஸோ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். பூண்டோட பச்சை வாசனை போகணும். இப்போ பூண்டு சேர்த்ததுனால அடி கண்டினியூஸாக பிடிக்கும். சட்டியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த பாத்திரம் யூஸ் பண்ணாலும் பிடிக்கும். ஸோ ஒரு நான் 2-3 நிமிஷமாகவே இப்படி தேய்ச்சி விட்டுட்டே இருக்கேன். ஸோ that அடி பிடிக்காமல் இருக்கும். ஸோ நல்லா வதங்கி அந்த பச்சை வாசனைலாம் போயிருக்கு. ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற காஞ்ச மிளகா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த வினிகரோட அரைச்சோம் இல்லையா, இப்போ அதை இதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா கலந்து கொடுங்க. இது இப்போ கொஞ்சம் ஆரஞ்சிஷாக இருக்கு இல்லையா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நல்லா ரெட்டாக நல்லா டார்க் ப்ரௌனாக மாறி வரும். அது வரைக்கும் இதை அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. எண்ணெய் பிரிஞ்சு தானாக வரும். அந்த நேரத்தில் நம்ம ப்ரான் சேர்த்துக்கலாம். இதுக்கு நான் 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். 1.5 டீஸ்பூன் சேர்த்தா போதும். உங்களுக்கு ப்ரான் வேண்டாம், வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா ப்ரானை விட்டுட்டு இதை அப்படியே சுண்டை வச்சு மிளகா தக்காளி ஊறுகாய் அப்படின்னு சொல்லி நீங்கள் வச்சுக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரானை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இது சுண்டி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஆக்சுவலி இந்த மாதிரி கொதிக்கும் போது பயங்கரமாக தெரிச்சு நம்ம கிச்சனே ஸ்பாயில் ஆகிடும். அதுக்காக நான் ஒரு இலை போட்டு வச்சுருக்கேன். தட்டு போட வேண்டாம், because தட்டு போட்டிங்கன்னா அந்த மாய்ஸ்சர் இருந்துகிட்டே இருக்கும். இலை வந்து பெட்டர். ஸோ நான் கலக்கும் போதும் இந்த மாதிரி லைட்டாக தூக்கிட்டு அப்பப்போ இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ இது இன்னும் சுண்டி வரணும். இன்னொரு 10 நிமிஷம் ஆகும். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷமாக கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரி ப்ரான்ஸ் வேணான்னு நினைக்கிறவங்க இன்னும் கூட சுண்டை விட்டுக்கலாம். இதை எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 6 மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு மாதம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இன்னும் கூட நீங்கள் எண்ணெய் காய்ச்சி ஊற்றிக்கணும். ஸோ இப்போ இதில் நான் ப்ரான்ஸை சேர்க்க போகிறேன். நான் சேர்த்த 2 டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருந்தது. ஸோ நான் இன்னும் சேர்த்துக்கல. ஸோ ப்ரான்ஸை சேர்த்து இன்னும் ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வைக்க போகிறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு பிக்கிள் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு ஓவர் நைட் கூட இந்த கடாயில் விட்டுடலாம். நல்லா எண்ணெய் செட்டில் ஆகி மேலே தேங்கி வரும். அப்படி உங்களுக்கு எண்ணெய் தேங்கலைன்னா மறுபடியும் ஒரு அரை கப் நல்லெண்ணெயை சூடு பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருங்க. பட் இதுவே நல்லா தேங்கி வரும். ஸோ இப்போ நான் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 1 hour rest கொடுத்துட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்துருக்கேன். அழகாக எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னா கண்டிப்பாக காய்ச்சி ஊற்றிக்கோங்க. நம்ம வந்து 1 டீஸ்பூன் தான் அட் அ டைம் சாப்பிட போகிறோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி, கலரும் ரொம்ப அழகாக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு க்ளீன் ஜாரில் இதை உள்ளே போட்டு நீங்கள் 6 மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெளியில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணால் கூட 3 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். பட் நல்லா எண்ணெய் காய்ச்சி மேலே தேங்க விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அவ்வளோ லைஃப் கொடுக்கும். ஸோ என்னோடய favourite part of the cooking இந்த கடைசியாக இருக்கிற கடாய் சோறு தான். அதுவும் ஊறுகாய் செய்யும் போது மறக்காமல் ஒரு கைப்பிடி சோறு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதே ஒரு அலாதி தான். I'm sure நிறைய பேருக்கு அது பிடிக்கும்னு நினைக்கிறேன். மணமாக இருக்குது. யாருக்கெல்லாம் ஒரு கைப்பிடி சாதம் வேணும்னு சொல்லுங்கள். இதை ட்ரை பண்ணும்போது மறக்காமல் ஸ்டவ்வோடு சமைக்கும் போது கொஞ்சம் லவ்வோடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்கிற சமையல் கூட சூப்பராக இருக்கும். எப்படி?